ராகு கேது கால சர்ப்ப தோஷத்தை கேட்குறீங்களா? எல்லாமே இதுக்குள்ள அடங்கிடுச்சு.
ஆ
ராகு கேது தோஷம், ராகு கேது தோஷம்ன்றீங்களே, அதான் கேட்கிறேன்.
இல்ல சார், கால் ஆமா சார்.
கால சர்ப்ப தோஷத்தை கேட்குறீங்க. சூரியன் மகம், சூரியன் மகம், புதன் உத்திரம், மாந்திய விட்டுருவான். சந்திரன் வந்து உத்திரம், சந்திரன் உத்திரம் 3, இது உத்திரம் 1 1. சனி சித்திரை 1. சரி, செவ்வாய் வந்து சுவாதி, குரு குரு சுவாதி, சுவாதி 2, செவ்வாய் 4, 4, கேது பூராடம், சுக்கிரனா சுக்கிரன் பூசம், ராகு திருவாதிரை. இந்த ராகு திருவாதிரை சுயசார வாங்கினா புதனை போல வேலை செய்வார். இங்க ராகு ராகுவா இல்ல புதனை போல வேலை செய்வாருன்னு அர்த்தம்.
இல்ல, இப்ப அவர் புதன் இடத்துல ராகு இருக்காரு. இப்ப அவருடைய வேலை எப்படி பண்றீங்க? புதனோட வேலை மாதிரி இருக்குமா, ராகுவோட வேலை?
புதனை போல வேலை செய்யும் அப்படின்னு சுயசாரம் வாங்கிட்டார்ல.
ஏன் சார் ராகு சேஸ் வரணும்னா அப்படி வருமா?
நடப்பு தசா புத்தி வந்து குரு திசையில சனி புத்தி நடப்பு இப்படியே போடுவான். நடப்பு குரு திசையில சனி புத்தி இப்படி வச்சுக்கோ. இந்த அடுத்த மாசத்தோட முடியுது. குரு ராகு சாரம் வாங்கியிருக்கிறாரு, சனி வந்து செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறாரு, ராகு வந்து மறுபடியும் சுயசாரம் வாங்கியிருக்காரு, புதனை போல பண்ணுவான். குரு திசை சனி புத்தி, குரு திசை சனி புத்தி, குரு திசை சனி புத்தி.
சித்திரை 1
தசாநாதனும் புத்திநாதனும் 2 12 வந்தா கஷ்டம். தசாநாதனுக்கு புத்திநாதன்
2
தசாநாதனுக்கு புத்திநாதன் 3ஆம் இடத்துல இருந்தா பரவாயில்ல, ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவாங்க, அது சக்சஸாகவும் போகலாம், ஃபெயிலியராகவும் போகலாம்.
முயற்சி.
6ஆம் இடம் இருந்தா கடன், நோய், எதிரி இவங்கெல்லாம் உருவாங்க. 8ஆம் இடமா இருந்தா பம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் சந்திக்கணும். அதுல செவ்வாய்ச்சாரம் வருதான்னு பார்க்கணும். செவ்வாய்ச்சாரம் வந்தா கண்டிப்பா போவான், போலீஸ் ஸ்டேஷன் போவான், கோர்ட்டுக்கு போவான், அப்படிங்கிற மாதிரி போகலாம். 12ஆம் இடமா வந்தா கண்டிப்பா ஏதோ ஒரு விரயம் இருக்குன்னு அர்த்தம். இந்த திசையில இந்த புத்தியில கண்டிப்பா விரயம் பண்ணியிருப்பாங்க. சனினா முதல்ல காரவத்து ரீதியா போறாங்க, தொழில் ரீதியா விரயம் ஆயிருப்பாங்க, உடம்பு சரியில்லாம விரயமா இருப்பாங்க. உடம்பு சரியில்லைங்கிறதுக்கு இந்த இடத்துக்கு லக்னாதிபதியா யாரை பிடிக்கிறோமா? சுக்கிரனை பிடிக்கிறோம். சுக்கிரன் 10ஆம் இடத்துல, 10ஆம் இடம்ங்கிறது ஒரு வகையான நிஷ்பலம். அப்ப உடல் ரீதியா உடம்பு ரீதியாகவும் பிரச்சனை உங்களுக்கு அப்பப்போ வந்து போகும். அதுக்காகவும் உங்களை இது பண்ணுவாங்க. சனி தொழில்காரகன், அதுக்காகவும் விரயம் பண்ணுவாங்க. இந்த இடத்துக்கு சனி எத்தனை இடத்துக்கு? 4க்கு 5க்கு அதிபதி. வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கி ஏதாச்சும் ஒரு வகையில விரயம் பண்ணுவாங்க. 5ஆம் இடம் புத்திரம், குழந்தைகளுக்காக விரயம் பண்ணுவாங்க. அப்படிங்கிற மாதிரி போகும்.
தொழில் தான் வேண்டும்.
தொழில விரயம் ஆயிடுச்சு. இதுக்குள்ளதான் கேள்வி வரும். கேள்வி வந்தவனே என்ன கேட்டீங்க? ஒருத்தர் ஒரு ஜாதகத்தை பார்த்தவனையே என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னு எப்படி யூகிக்கிறதுன்னு கேட்டீங்க இல்லையா? தசாநாதன் குரு, புத்திநாதன் சனி.
சரி.
தசாநாதனுக்கு சனி 12ஆம் இடம் விரயம். இப்ப தற்சமயம் விரயத்துல இருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ரொம்ப முக்கியமா கருத்தா ஏத்துக்க வேண்டிய பாயிண்ட். ஓடிக்கிட்டு இருக்கா சார் ரெக்கார்டிங்? இதுதான் மெயினா. இந்த இடத்துக்கு இந்த இடத்துல 2ஆம் இடம். வயசு பசங்களா இருந்தா கல்யாணம் முடிய போகுது, வருமானம் சம்பாதிக்க போறான், சேர்க்க போறான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வயசு பசங்களா இருந்தா கல்யாணம்.
குரு தசைனால, குரு தசை.
ஒரு தசானால இல்ல. அப்படி பார்த்தா குரு இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி 11ஆம் இடத்துல உட்கார்ந்து திசை நடத்துறாரு. லாபஸ்தானம், லாபத்துல அள்ளி கொடுக்கணும், ஏன் விரயம் கொடுக்குது? 2க்கு அதிபதி சனி, தனம், குடும்பம், வாக்கு, பொருளாதாரம் 10ஆம் இடத்துல இருக்கிறார். அள்ளி அபரிவிதமா கொடுக்க வேண்டியதுக்கு பதிலா ஏன் விரயத்தை கொடுக்குது?
விரயம் 12.
ஏன் விரயம் கொடுக்குது? காரணம் தசாநாதன் புத்திநாதன் 2 12. இப்படிதான் எடுக்கணும் ஒரு ஜாதகத்தை பார்த்தவனே. லக்னாதிபதி தசை 11ஆம் இடத்துல இருக்குது, சூப்பரா இருக்கு, அள்ளி கொடுத்துரும் அப்படின்னு போக முடியாது. லக்னாதிபதி குரு, 5க்கு அதிபதி செவ்வா, 9க்கு அதிபதி சூரியனும் ஆட்சி. பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, சொத்து பத்தி சேர்க்கையோட பிரமாதமா வாழுவாருன்னு சொல்றதுக்குலாம் இங்க வாய்ப்பே இல்லை. எல்லா பேரும் ஜென்ரலா சொன்ன மாதிரி, மேடம் சொன்ன மாதிரி எல்லாமே ராய கேதுக்குள்ள மாட்டிக்கிச்சு. எல்லா கிரகங்களுமே கேதுவை நோக்கித்தான் போகுது. அப்ப எல்லாம் தர்சாகிக்கிட்டே இருக்கு, மோசமா போகுது, விரயமாகுது அப்படின்னு சொல்றது காலசர்ப்ப தோஷத்துடைய பலன். இங்க ராகு இருந்து இங்க கேது இருந்துச்சுன்னா பிறந்த குடும்பத்துல கஷ்டப்பட்டிருப்பாங்க, அப்புறம் முன்னேற்றத்தை நோக்கி போவாங்க அப்படிங்கிறது ஒரு விதி. ராகு இங்க இருந்து எல்லா கிரகங்களும் இப்படி போய்கிட்டு இருந்தால் போக போக வளர்ந்துரும். ஏன்னா ராகு பெருசுப்படுத்தும், கேது சுருக்கும். இது ரூல்ஸ். இப்ப எல்லாம் கேதுவை நோக்கி போறதுனால இவங்க நல்லா வாழ்ந்த குடும்பம், பேர் போன குடும்பம், நல்லா வசதியான உள்ளவங்க.
உட்கார்ந்து
ஏன்னா சூரியன் ஆட்சி. அப்படி இருக்கிற போக போக தேஞ்சிக்கிட்டே போகுது அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. அதுல இப்ப எதுக்காக வந்திருப்பாங்க, என்ன கேள்வி கேட்டு வந்திருப்பாங்க, என்ன சூழ்நிலையில இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தசாநாதன் குரு, சனியுடைய புத்தி. அப்ப 2 பன்னெண்டா இருக்கிறாங்கன்னா முதல்ல ஏதோ ஒரு விரயத்துல இருக்கிறாங்க. இந்த இடத்துல லக்னமா வைங்க, லக்னாதிபதி சுக்கிரன், லக்னாதிபதி சுக்கிரன் இந்த இருக்கார். இந்த இடத்துக்கு 10ஆம் இடத்துல நிஷ்பலம், 4ல இருந்தா திக்பலம் படிச்சீங்களா?
ஆமா.
சந்திரனும் சுக்கிரனும் 4ல இருந்தா திக்பலம், 10ல இருந்தா நிஷ்பலம். நிஷ்பலம்னா நீசத்துக்கு சமம். நீசத்துக்குன்னா என்ன வந்தாலும் இந்த ஆளு இந்த ஜாதகர் வந்து அனுபவிக்கிறதுக்கு தகுதி இல்லாத மனுஷன், வச்சுக்கிற மாட்டான், ஓட்டக்கை மாதிரி செலவு பண்ணிடுவான், எந்த எது வந்தாலும் இவர்கிட்ட நிக்காது அப்படிங்கிற மாதிரி யார் ஜாதகம் வச்சுக்கிட்டு இருக்கு.
இல்ல சார், நம்ம அண்ணனோட தான் இருக்கு சார். இப்போ பிறந்த இடத்துலதான் அவர் கஷ்டப்பட்டார். அவர் மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு எல்லாமே நல்லாதான் இருக்காரு.
வந்தது. இப்ப எப்படி இருக்கிறாரு? இப்ப என்ன புத்தி படிக்கிறது
தொழில் விரயமாயிருக்கு சார், ஆனா பொருளாதாரம் நல்லா தான் இருக்கு.
வரும் சொல்றேன். முதல்ல லக்னாதிபதி எதையும் வாங்கி அனுபவிக்கிறதுக்கு தகுதி இல்லாதவர். இவர் ஏதோ ஒரு ஓட்டக்கை மாதிரி செலவு பண்ணுவார். எதுக்காக விரயம் பண்றார்?
ஆமா சார், இவ கையில எதுவுமே இருக்காது, எல்லாம் ஒய்ஃப் தான்.
தங்காது அப்படிங்கிற மாதிரி போகும். சரி, அதையும் விளக்கம் கொடுக்குறேன். இப்ப குரு இந்த இடத்துக்கு 6க்கு அதிபதி, நோயை கொடுக்கலாம். 3க்கு அதிபதி ஏதாவது ஒரு முயற்சி, உத்தியோகத்துக்காகவோ தொழிலுக்காகவோ ஏதாவது முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி விரயத்தை சந்திப்பார். குரு என்ன கொடுப்பாரு? லக்னாதிபதினு எடுக்கக்கூடாது. இந்த இடத்துக்கு குரு 3க்கும் 6க்கு அதிபதி, ஏதோ தேவையில்லாத முயற்சி பண்ணுவாரு. 6க்கு அதிபதி அது கடன், அதனால அது வந்து கடனா மாறும் அப்படின்னு எடுக்கலாம். இப்ப சனி 4ஆம் இடம் 5ஆம் இடம், வீடு வாங்குறேன், வண்டி வாங்குறேன், அது வாங்குறேன், இது வாங்குறேன், அதுல போய் காசை போடுவாரு, அது விரயமா போகும். குழந்தைகளுக்காக செலவு பண்றேன், விரயம் பண்றேன், படிப்புக்காக செலவு பண்றேன் அப்படின்னு சொல்லி போடுவார். அவர் தகுதி என்னவோ அதுக்கு மீறி ஹை கிளாஸ் ஸ்கூல்ல சேர்ப்பாரு, அது ஆடம்பர செலவு பண்ணுவாரு, அதனால விரயமாகும் அப்படிங்கிற மாதிரி போகலாம். இதே இது இந்த இடத்துல லக்னமா போனீங்கன்னா மனைவி ஜாதகம் தனியா பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, இதுலயே பார்த்துடலாம். மனைவி ஜாதகம் எடுத்துக்கலாம்.
எதை சொல்றீங்க?
தசாநாதனுக்கு
எதை சொல்றீங்க?
7ஆம் இடம் காத்திருந்தானே, இதை லக்னம் பார்த்து பார்க்கும்போது மனைவி பார்க்கலாம். இப்ப இந்த குரு தசை எத்தனாம் இடத்துக்கு தசை? 9க்கும் 12 அதிபதி. 9ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம், 12ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சு கூடாது. இந்த இடத்துல லக்னாதிபதி எப்படி இருக்கிறார்? செவ்வாய். இந்த இடத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய், மனைவி ஸ்தானாதிபதி செவ்வாய்.
ஆமா சார்.
செவ்வாய் இங்க குரு கூட உட்காந்து 1க்கு அதிபதி 9க்கு அதிபதி சேர்த்து லக்னத்தையே பாக்குறாரு. இப்போ மனைவி வந்து ரொம்ப பிடிவாதம் பிடிச்சவங்க, ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, அவங்க சொல்றதையும் செய்யறதையும் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க.
ரொம்ப கௌரவமா இருப்பார், கௌரவமா.
இப்ப இந்த இடத்துல மனைவி ஸ்ட்ராங்கா, கணவர் ஸ்ட்ராங்கா? மனைவி தான் ஸ்ட்ராங். வந்துருச்சா? மனைவி பட்சத்தை அவர் கேட்டாகணும் அப்படிங்கிற மாதிரி போகும்.